வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழ் மக்கள் ஒன்று சேர வேண்டுமென கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரனும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனும் முதலில் ஒன்று சேர வேண்டுமென கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பூநகரி பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இதுவரையான காலமும் மீனவர்களை பயன்படுத்தி லாபம் ஈட்டிய அரசியல் தரப்பினர் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல் கையூட்டல் தொடர்பில் மக்களும் விழிப்படைய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர் நீதியான முறையில் தேர்தலை நடத்த வேண்டிய பொறுப்பு ஜனாதிபதிக்கு காணப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மக்களை அச்சுறுத்தி வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் ஜனாதிபதி ஈடுபட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்கோட்டை பகுதியிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் தேர்தல் மேடைகளில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பில் கருத்துரைத்த ஜனாதிபதி தற்போது மாறுபட்ட கருத்தை வெளியிடுவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பிலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அருட்தந்தை ஜூட் கிருசாந்த பெர்னாண்டோ கோரியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து கொழும்பு பேராயர் இல்லத்தில் தொடர்பாடல் பணியாளராக அருட்தந்தை ஜூட் கிருசாந்த பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். பிள்ளையான் யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு உதவியதாகவும் அதனால் அவர் தேசிய வீரராக போற்றப்பட வேண்டும் எனவும் உதய கம்பன்பில கூறியதானது மிகவும் கவலை அளிக்கிறது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இராணுவத்தைச் சேர்ந்த பலரையும் மதகுருமார் பலரையும் கொலை செய்வதற்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர் பிள்ளையான் ஆவார். அவர் தேசிய வீரர் என்றால் நாட்டுக்காக உயிர் நீத்தவர்கள் தேச துரோகிகளா எனவும் அருட்தந்தை ஜூட் கிருசாந்த பெர்னாண்டோ கேள்வி எழுப்பியுள்ளார். உதய கம்மன்பிலவின் இந்த கருத்தானது நாட்டை காட்டிக் கொடுப்பதற்கு ஒப்பானதொரு செயலாகும். எனவே தேசிய வீரர்களுக்கு அவமரியாதை செய்யும் வகையிலான அவரது இந்த செயலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் கொழும்பு பேராயர் இல்லத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருசாந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களை விசுவாசத்தின் சாட்சிகளாக அங்கீகரிப்பதற்கு வத்திக்கான் தீர்மானித்துள்ளது. கர்தினால் மெல்கம் ரஞ்சித்தினால் பாப்பரசர் பிரான்சிஸிடம் முன்வைக்கப்பட்ட வேண்டுகோளின் பிரகாரம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த அங்கீகாரம் தொடர்பான பிரகடனம் இன்று மாலை ஐந்து முப்பதற்கு கட்டுவாப்பிட்டி புனித செபஸ்தியா தேவாலயத்தில் அறிவிக்கப்படும் என பேராயர் இல்லத்தின் தொடர்பாளர் பணிப்பாளர் அருட்தந்தை யூட் கிருசாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஜனநாயக ரீதியில் நடத்துவதை தடுக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் கடுமையான அழுத்தம் பிரயோகிக்கப்படுகிறது. அவரது இவ்வாறான செயல்பாடுகளுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற போது நல்லாட்சி அரசாங்கத்தின் உயர் பதவி வகித்தவர்களே தற்போதைய அரசாங்கத்தின் முக்கிய பதவிகளை வகிக்கின்றன என பாராளுமன்ற உறுப்பினரும் பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே பாராளுமன்ற உறுப்பினரும் பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தல் சட்ட விதி மீறல் தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நூற்றி அறுபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதற்கு அமைய கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்ட விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மொத்தமாக ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இருப்பினும் மொத்த தேர்தல் முறைப்பாடுகளில் ஆயிரத்தி அறுநூற்றி ஏழு முறைப்பாடுகள் இதுவரையில் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தல்களின் போது மக்கள் மத்தியில் பல எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் வழங்கிய அரசாங்கம் தமது தேர்தல் விஞ்ஞாபன வாக்குறுதிகளையும் கொள்கைகளையும் இன்று முழு பொய்யாக மாற்றியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நாட்டு மக்கள் தற்பொழுது மிகவும் சிரமத்துடன் வாழ்ந்து வருவதுடனும் பொருட்களின் விலைகளும் அதிகரித்து காணப்படுகின்றன. மின் கட்டணத்தை முப்பத்தி மூன்று சதவீதம் குறைப்போம் என்றும் இந்த ஆளும் தரப்பினர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கூறினர். மக்கள் எழுப்பிய குரலால் தான் இருபது சதவீதம் கூட மின் கட்டணம் குறைக்கப்பட்டன. அரசாங்கம் தீர்மானம் எடுத்து இதனை நிறைவேற்றவில்லை. மக்களின் கருத்துக்களுக்கு ஏற்பவே இது குறைக்கப்பட்டது. எஞ்சிய பதிமூன்று சதவீத குறைப்பை இந்த அரசாங்கம் விரைந்து எடுக்க வேண்டும். எரிபொருள் விலைகள் தொடர்பில் அரசாங்கம் இவ்வாறான கொள்கையையே பின்பற்றி வருகிறது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிமித்தம் மூதூர் நகரில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேற்கொண்டவாறு தெரிவித்தார்.
மீண்டும் ஒருபோதும் நெல் விலை தொடர்பில் பிரச்சினை ஏற்படாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பொலனறுவையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி நெல் களஞ்சிய சாலைகள் புதுப்பிக்கப்பட்டுள்ளதோடும் அதற்கு அஞ்சூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நுணாவில் பகுதியில் பெருமளவான போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து ஆயிரத்து பத்து போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டன. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் திரு மயூரன் தலைமையிலான போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர் தற்பொழுது சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி முரசுமோட்டை வட்டாரத்திற்கு உரிய தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார அலுவலகம் அதிகாலை தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளது. கரைச்சி பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தியின் முரசுமோட்டை வட்டாரத்தின் தேர்தல் அலுவலகம் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் திறந்து வைக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாவட்டத்தில் நடைபெற்ற பல பொதுக்கூட்டங்களில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய பங்கேற்றுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தேசிய மக்கள் சக்தியின் கீழ் வவுனியா மாவட்டத்தின் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு போட்டியிடும் வேட்பாளர்களின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அந்த வகையில் வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்களுக்கு ஆதரவு வேண்டி வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டார். இப்பொதுக்கூட்டத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான மா ஜெகதீஸ்வரன், சே திலகநாதன், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை வேட்பாளர்கள், பொதுமக்கள், ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஷேக் ஹசீனாவை கைது செய்வதற்காக சர்வதேச காவல்துறை அமைப்பான இன்டர்போலின் உதவியை பங்களாதேஷ் கோரியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷில் இடம்பெற்ற மாணவர் போராட்டத்தை தொடர்ந்து பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதையடுத்து யூனுஸ் தலைமையில் பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக இனப்படுகொலை மற்றும் ஊழல் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவருக்கு எதிராக பிடியாணையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனவே அவரை தமது நாட்டிற்கு திருப்பி அனுப்பும்படி பங்களாதேஷ் இடைக்கால அரசாங்கம் இந்தியாவை கடந்த ஆண்டு கோரியிருந்தது. எனினும் இந்த விடயங்கள் தொடர்பில் பெரிதாக எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ள ஷேக் ஹசீனாவை கைது செய்ய இன்டர்போலின் உதவியை பங்களாதேஷ் நாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்காவின் வாஷிங்டன் உள்ளிட்ட பல நகரங்களில் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு கடத்தல், பணியாளர்கள் பணி நீக்கம், காசா மற்றும் உக்ரைன் போர்கள் தொடர்பான ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கொள்கைகளுக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெள்ளை மாளிகைக்கு வெளியேயும் பதாகைகளை ஏந்தியவாறு பலர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் நாடு கடத்திய அல்லது நாடு கடத்த முயற்சிக்கும் புலம்பெயர்ந்தோருக்கு ஆதரவாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் பலர் கோஷங்களை எழுப்பி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.